நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது voicepedia தமிழ்.
நரம்பு மண்டலம் Nervous System என்பது மனித உடலின் மிக முக்கியமான மற்றும் சிக்கலான அமைப்பாகும். இது உடலின் கட்டுப்பாட்டு மையம் கண்ட்ரோல் சென்டர் மற்றும் தகவல் தொடர்பு மையம் கம்யூனிகேஷன் நெட்வொர்க் போல செயல்படுகிறது. இதன் முக்கிய பிரிவுகள் மற்றும் செயல்பாடுகளை கீழே காணலாம். 3.1. நரம்பு மண்டலத்தின் முக்கிய பிரிவுகள். நரம்பு மண்டலத்தை இரண்டு முக்கிய பிரிவுகளாக பிரிக்கலாம். ஆ. மைய நரம்பு மண்டலம் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் CNS. இது உடலின் கட்டளை மையமாகும். மூளை பிரெயின் சிந்தித்தல், நினைவாற்றல், உணர்ச்சிகள், பார்வை, பேச்சு மற்றும் உடல் இயக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. தண்டவடம் ஸ்பைனல் கார்டு. இது மூளையிலிருந்து தொடங்கி முதுகுத்தண்டு வழியாகச் செல்கிறது. இது மூளைக்கும் உடலின் மற்ற பாகங்களுக்கும் இடையே செய்திகளை கடத்தும் பாலமாக செயல்படுகிறது. ஆ. புற நரம்பு மண்டலம் பெரிஃபெரல் நர்வஸ் சிஸ்டம் PNS. இது மைய நரம்பு மண்டலத்தை உடலின் மற்ற உறுப்புகள் மற்றும் தசைகளுடன் இணைக்கிறது. இதில் நரம்புகள் உடல் முழுவதும் பரவியுள்ளன. உடல் நரம்பு மண்டலம் சொமாட்டிக் நாம் விரும்பி செய்யும் செயல்களை கட்டுப்படுத்துகிறது. எதற்காக? நடப்பது, கையை ஆட்டுவது. தானியங்கு நரம்பு மண்டலம் ஆட்டோனாமிக் நமது கட்டுப்பாட்டில் இல்லாத செயல்களை கட்டுப்படுத்துகிறது. எதற்காக? இதய துடிப்பு, சுவாசம், செரிமானம். 3.2. அடிப்படை அலகு நியூரான் நியூரான். நரம்பு மண்டலத்தின் அடிப்படை செயல் அலகு நியூரான் நரம்பு செல் ஆகும். மனித உடலில் கோடிக்கணக்கான நியூரான்கள் உள்ளன. இவை மின் சமிக்ஞைகள் எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் மற்றும் வேதியியல் சமிக்ஞைகள் மூலம் செய்திகளை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கடத்துகின்றன. 3.3. நரம்பு மண்டலத்தின் முக்கிய பணிகள். 1. உணர்வுகளை அறிதல் சென்சரி இன்புட். கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் ஆகிய ஐம்புலன்கள் மூலம் வெளியுலக தகவல்களை மூளைக்கு அனுப்புகிறது. எதற்காக? சூடான பாத்திரத்தை தொட்டால் உடனே கையை எடுப்பது. 2. தகவல்களை செயலாக்குதல் இன்டகிரேஷன். பெற்ற தகவல்களை மூளை ஆராய்ந்து என்ன செய்ய வேண்டும் என்று முடிவு செய்கிறது. 3. செயல்படுதல் மோட்டார் அவுட்புட். மூளையின் கட்டளைக்கேற்ப தசைகள் மற்றும் உறுப்புகளை இயக்குகிறது. 3.4. நரம்பு மண்டலத்தை பாதிக்கும் சில பிரச்சினைகள். பக்கவாதம் ஸ்ட்ரோக், ஒற்றை தலைவலி மைக்ரேன், அல்சைமர் நோய் மறதி நோய், பார்க்கின்சன்ஸ் நோய் நடுக்கவாதம், வலிப்பு நோய் எபிலெப்சி.
3 5. நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைப்பது எப்படி? 1. சத்தான உணவு. வைட்டமின் B12, omega 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவுகளை, மீன், முட்டை, பால், நட்ஸ் ஆகியவற்றை உட்கொள்ள வேண்டும். 2. தூக்கம். தினமும் 7 முதல் 8 மணி நேரம் ஆழ்ந்த உறக்கம் அவசியம். இது மூளைக்கு ஓய்வு அளிக்கிறது. 3. உடற்பயிற்சி. நடைப்பயிற்சி மற்றும் யோகா நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தும். 4. மன அமைதி. தியானம் செய்வது மன அழுத்தத்தை குறைத்து மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கும். சுருக்கமாக சொன்னால், நம் உடல் இயங்குவதற்கும் சிந்திப்பதற்கும் உணர்வதற்கும் நரம்பு மண்டலமே முக்கிய காரணமாகும்.